Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் சொர்ண பைரவர் சித்தி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சொர்ண பைரவர் சித்தி எடுப்பதனால் நமக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாக்கும். இது மட்டுமின்றி நமக்கு செல்வம் வர ஆரம்பிக்கும். கொடுத்த கடன்களும் திரும்ப வரும். வாங்கிய கடன்களையும் அடைப்பதற்கான ஒரு உபாயமானது நமக்கு கிட்டும். இது மட்டுமின்றி செல்வம் சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல வாழ்க்கை வாழலாம். அதே போன்று வியாபாரிகளுக்கு வரவேண்டிய கடன்கள் இது போன்று பல விஷயங்களில் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இதற்கு நீங்கள் முதலில் செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னால் ஒரு தீபம் ஏற்றி வைத்து கொண்டு இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 உரு வீதம் 23 நாட்கள் ஜபம் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஜபம் செய்து வந்தால் உங்களுக்கு பணவரவானது அதிகரிக்கும். நீங்கள் தொடர்ந்து 23 நாட்கள் ஜபம் செய்துவிட்டு அமைதி அடைந்து விடக்கூடாது. எப்பொழுதெல்லாம் நீங்கள் தூய்மையாக குளித்து நீராடி இருக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களால் முடித்த அளவு மந்திரத்தை உரு கொடுத்து வருவதனால் உங்களுக்கு அநேகமான சித்திகளும் கைகூடும். மந்திரம் ஜபிப்பதற்கு நான் கூறியது சிலவற்றை மற்றும் இந்த பதிவில் இருக்கும் மந்திரம் ஜபிப்பது எப்படி என்பது நமது சேனலில் வீடியோவாக உள்ளது. தெரியாதவர்கள் மட்டும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.